அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்றது பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு வீழ்ச்சியை கண்டுச்சு. இன்றைக்கி பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 1258 பாயிண்ட்ஸும், என்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 389 பாயிண்ட்ஸ் சரிந்தது. நிஃப்டி 50யில் வந்து 50 பங்குகள் 43 பங்குகள் வந்து இன்றைக்கி ரெட்டில் தான் க்ளோஸ் ஆச்சு. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியல. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஓவராலாக பார்த்தீங்கன்னா heavy selling across the board. எல்லா ஷேர்ஸுமே வந்து large cap, mid cap, small cap every இண்டெக்ஸ்லேயும் வந்து சேல்ஸ் அதிக செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அது இல்லாமல் new virus outbreak in China, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை ஒரு ஃபியரை கிளப்பி விட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா small cap index, Nifty mid cap 100, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3.2% and 2.7% வந்து இன்றைக்கி கீழே இறங்கியிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா Nifty PSU bank, Nifty metal, Nifty energy, Nifty realty, Nifty media இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2.51%-உம் 4% வந்து ட்ராப் ஆயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Tata Steel, Reliance Industries, HDFC bank, Kotak Mahindra bank, ITC இன்னைக்கு டிமெர்ஜர் இன்னைக்கு சிக்ஸ்த்ன்றதால அதுவும் பயங்கரமாக 8% கீழே இறங்குச்சு. டாடா மோட்டார்ஸ். இந்த ஹெவி வெயிட் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக இறங்குனதால மார்க்கெட்டை ஃபர்தராக புல் டவுன் பண்ணுச்சு இன்னைக்கு. வீக் ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஏஷியன் மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸும் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, காஷியஸாக இருக்காங்க. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்து 20ஆம் தேதி பதவி ஏற்கிறார். பதவி ஏற்ற பிறகு அவர் என்ன பண்ண போகிறான்றதை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பார்க்கணும்னு சொல்லி ஏசியன் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஃபியர் ஃபேக்டர்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர் ஸ்ட்ரெங்தன் ஆகிட்டே இருக்குது, இந்தியன் ரூபி வந்து வீக் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஒரு வொரியிங் பாயிண்ட் ஃபார் இந்தியா. அப்புறம் வந்து Q3 earnings இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ரியாக்ஷனாக இருக்குது. Q3 earnings வந்து எதிர்பார்த்த அளவு இருக்காதுன்றதை மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் அப்படி தான் இருக்குது. அதை பொறுத்தும் வந்து சில ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி வந்து பயங்கரமாக கீழே இறங்குச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேங்க் ஸ்டாக்ஸ்லாம் பயங்கரமாக கீழே இறங்குச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் வந்து ஆல்மோஸ்ட் 8% கீழே இறங்குச்சு after the quarterly result announce ஆனதுக்கப்புறம். அதே மாதிரி கோட்டக் மஹிந்திரா பேங்க்கும் பார்த்தீங்கன்னா 3% கீழே இறங்குச்சு. அவங்களுடைய சிஓ அண்ட் சிடிஓ வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐடிசி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் டிமெர்ஜர் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ஃபால் வந்து 8% இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாபர், மேரிகோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா குவார்டர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் டாபர் வந்து ஆல்மோஸ்ட் 4% வந்து ட்ராப் ஆச்சு. நைக்காவும் டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீக் மார்க்கெட்டாக இருந்தால் கூட கொஞ்சம் அவங்களோட Q3 updates நல்லா இருந்தாலும் நைக்காவுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 4% அப் இருந்தது. ஈஸி ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்கே இது வந்து நியூஸில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நிஷாந்த் பிட்டாய் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் ஸ்டேக்கை விற்றுருக்காரு. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஃபர்தராக எதுவும் நான் ஸ்டேக் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் என்னாச்சுன்னா இன்றைக்கி அந்த ஸ்டாக் வந்து ஒரு 4% அப் ஆச்சு. ஜுப்ளியன் ஃபுட் பார்த்தீங்கன்னா அது 1% அப்பில் முடிஞ்சது. Q3 update வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸ் ஹையை வந்து டச் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவயானியும் பார்த்தீங்கன்னா அவங்களோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6% வந்து அப்பில் முடிஞ்சுது.
ஸோ பிரெண்ட் க்ரூட் ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 9 பர் பேரல் வந்து 96க்கு அப் மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஆயில் அண்ட் கேஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து டவுனில் தான் இருந்து. HPCL, BPCL வந்து ஆல்மோஸ்ட் 6% ட்ராப் ஆச்சு. ஸோ நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் ஸோ 1.6%, Sensex 1.6%, Nifty bank 2.1%, Nifty IT பரவாயில்ல, இது மட்டும் தான் 0.1% வந்து நெகட்டிவ்ல இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சு. ஸோ மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா காலையில் ஓப்பன் ஆகும்போது க்ரீனில் தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கீழே இறங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சது தான் வந்து 23,600க்கு கீழே ஒரு 2-3 டைம்ஸ் வந்து இது டச் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா 23,616இல் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் உள்ள 43 ஸ்டாக்ஸ் வந்து டிக்ளைன்லையும் ஒரே ஒரு 7 ஸ்டாக்ஸ் மட்டும் தான் அப்பில் முடிஞ்சது இன்னைக்கு. ஸோ இதில் டாப் கெய்னர்ஸ், டாப் லூசர்ஸ் யாருன்னு பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 1.8%, டாடா கன்சியூமர்ஸ் வந்து 0.8%, டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 0.5%, HCL technology வந்து 0.3%, இன்ஃபோசிஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து மேஜராக இன்றைக்கி ட்ராப் ஆச்சு 8%, டாடா ஸ்டீல் 4%. ஆல்மோஸ்ட் டாடா ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா 132 வந்துச்சு. முதல்ல 140, 145ல இருந்து அதுலேருந்து கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் 140 இருந்து இப்போ 132 வந்துருச்சு. ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 4% இன்னைக்கு ட்ராப் ஆச்சு. பாரத் பெட்ரோலியம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3.9%, கோல் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா 3.8%. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து நிஃப்டி 50 ஸ்டாக்ஸ்லேயே மேஜர் ட்ராப்ஸ் இருந்தது. இப்போ இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இண்டிசஸுமே இன்னைக்கு நெகட்டிவ்ல தான் ட்ரேட் ஆச்சு, க்ளோஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா நிஃப்டி மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 2.68, mid cap 100 2.7%, Nifty small cap வந்து 100 வந்து 3.2%. ஸோ நிஃப்டி 50 நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தீங்கன்னா 3.17%. Mid cap 100, mid cap 50, small cap 100 இதில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ மார்க்கெட் வந்து ஸ்லைட் ஆகும்போது லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா அந்தளவு ட்ராப் ஆகலை கம்பேர்ட் டு மார்க்கெட் கீழே இறங்கும் போது. பட் ஆனால் இப்போ வந்து 2025 ஜனவரியில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50க்கு மேலே ட்ராப் ஆகுது. ஸோ அதை வந்து எப்பயுமே வாட்ச் பண்ணுங்கள். நிஃப்டி 50க்கும் அந்த ஸ்மால் கேப் மிட் கேப்ஸ் வந்து எந்த லெவலில் இண்டெக்ஸில் வந்து ட்ராப் இருக்குன்றது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு அது பார்த்தீங்கன்னா செக்டோரியல் இண்டிசஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து பாருங்கள், நிஃப்டி மெட்டல் வந்து 3.1%, நிஃப்டி ரியாலிட்டியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பயங்கரமாக ட்ராப் ஆச்சு 3.16%, Nifty oil and gas பார்த்தீங்கன்னா 2.89%. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெட்டில் தான் முடிஞ்சது. நிஃப்டி ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா 2.18%. நிஃப்டி ஆட்டோ வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு செகண்டெல்லாம் தேர்ட் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்ல நெகட்டிவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து எல்லா இண்டெக்ஸுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெகட்டிவ்ல தான் முடிஞ்சது.
ஸோ எஃப்ஐடிஐ ஆக்டிவிட்டி பார்க்கலாம். எஃப்ஐடிஐ ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து இன்றைக்கி நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. 2575 crores விற்றுருக்காங்க. டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5750 crores வாங்கியிருக்காங்க. இந்த மந்த் டில் டேட், இந்த மந்த்து டில் டேட் இந்த இன்னைய வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7078 crores வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க எஃப்ஐஎஸ். டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8283 crores வாங்கியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் செல்லிங் இதை வந்து நிப்பாட்டல. அவங்க நிப்பாட்டுவாங்களான்றது தெரியல இந்த மந்த்து. ஸோ இதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எவ்வளோ எஃப்ஐஎஸ் செல்லிங் ஆக ஆக வந்து ப்ரெஷர் வந்து மார்க்கெட்டில் இன்னும் ப்ரெஷர் அதிகமாகிட்டே தான் இருக்கும். பட் ஆஸ் ஆஃப் now வந்து பார்த்தீங்கன்னா டிஐ அவங்க எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக வாங்கிட்டு இருக்காங்க. பட் வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும் இதை என்ன நடக்குதுன்றதை. ஸ்டாக்ஸ் இன் நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஐஆர்சிடிசி. இந்த ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் 52 வீக்ஸ் லோவாக டச் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கை பாருங்கள். மே 2024இல் வந்து பார்த்தீங்கன்னா மே 23, மே 2024இல் வந்து ஆல்மோஸ்ட் 52 வீக் ஹையை டச் ஆச்சு 1138. இப்போ வந்து ஜனவரியில் வந்து 765 இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் 52 வீக் லோவாக டச் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி லாஸ்ட் 2-3 டேஸாக வந்து ஆல்மோஸ்ட் வீக்காக வந்து ஆல்மோஸ்ட் அவுட்டேஜ் இருக்குது அவங்களுடைய இதில் வந்து ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் வந்து. அது இல்லாமல் இந்த ஸ்டாக் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து 50 days daily moving average வந்து பார்த்தீங்கன்னா 821, 200 days daily moving average பார்த்தீங்கன்னா 876. ஸோ அது கீழே போய் இன்றைக்கி வந்து 770, 765ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ரம் ஆகஸ்ட்லேருந்து 200 days moving average கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். ஸோ இது ஃபர்தராக இறங்குறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இறங்குமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா SBI card. So SBI card பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாருங்கள் 52 வீக் லோ வந்து 4th June வந்து 647 ஆச்சு ஜூனில் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த டைமில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 52 வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் ஆச்சு. ஜூன்லேருந்து செப்டம்பருக்கு 801 817 வரைக்கும் போச்சு. ஸோ இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 200 டேஸ் டிஎம்ஏக்கு மேலே டச் ஆகி 730ல் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா 800 வரைக்கும் டச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப ஆல்மோஸ்ட் 700 to 720 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைம் வந்து இந்த 700 to 720ல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டைம் மட்டும் தான் 800 டச் ஆச்சு. இப்போ if it is 800 touch ஆச்சுன்னா 760 780 டச் ஆச்சுன்னா அநேகமாக இது வந்து எக்ஸிட் பண்ணக்கூடிய ஸ்டாக் தான். ஏன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பெரிய லெவலில் கிடையாது லாஸ்ட் 2 இயர்ஸாக இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா.
அதுக்கடுத்த ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃபோ எட்ஜ். இந்த ஸ்டாக்கை யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 70% வந்து க்ரோத் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஒன் இயரில். 52 வீக் லோ பார்த்தீங்கன்னா 4862ல் இருந்து இன்றைக்கி வந்து ஆல் டைம் ஹை வந்து ஆல்மோஸ்ட் இன்றைக்கி டச் ஆகிருக்கு 9128. ஸோ இந்த ஸ்டாக் யாராவது ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது பேஷன்ஸ் வேணும். ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாக் எடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக இந்த ஸ்டாக் வந்து, இந்த ஸ்டாக்கை பாருங்களேன், 5000, 5000க்கு அப்புறம் 6000, 6000க்கு அப்புறம் 7000, 7000, அதுக்கப்புறம் 8000. ஸோ அப்படியே 8000, 8000, 9000 டச் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மேஜர் ட்ராப் சைடில் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இது வந்து அப் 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 அப்லேயே போய் ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து 52 வீக்ஸ் ஹையை டச் ஆகிருக்கு. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் இப்படியும் ஷேர்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் இந்த ஸ்டாக் வந்து 52 வீக்ஸ் ஹையை டச் பண்ணியிருக்கு. ஸோ யாராவது இந்த ஷேர் வச்சுருந்தீங்கன்னா தெரிவிங்க. I think இது ஒரு நல்ல ஷேரு. ஸோ இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 70% ஆல்மோஸ்ட் பாருங்கள், 3635 ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம், எஸ் பேங்க். எஸ் பேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இது ஒரு வந்து மேக்ஸிமம் நியூஸில் அடிபடுற ஸ்டாக்கில் இது ஒரு ஸ்டாக்கு. எஸ் பேங்க்கு, வோடாஃபோன், இது எல்லாம் வோடாஃபோன் ஐடியா, இது ரெண்டு ஸ்டாக்கும் வந்து அடிக்கடி நியூஸில் அடிபடும். பட் ஆனால் இந்த ஸ்டாக்கினுடைய பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், இன்றைக்கி வந்து 52 வீக்ஸ் லோவாக டச் பண்ணியிருக்கு. இது 52 வீக்ஸ் ஹையும் பார்த்தீங்கன்னா 32 ருபீஸ் தான். ஸோ இது இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் வந்து 18, அதாவது வந்து பாருங்கள் 20லேருந்து 22 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிருக்கு மேக்ஸிமம். சில டைம் மட்டும் பிப்ரவரி 2024ல் மட்டும் இது வந்து பீக் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த பீக் அது மறுபடியும் திருப்பி தொடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 26, 28, ஒரு 26, 28 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம்ஸ் தான் டச் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் இப்போ கீழே இறங்கி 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 இப்போ ஆல்மோஸ்ட் பாட்டம் 18.84க்கு வந்திருக்கு. இந்த ஸ்டாக் ஃபர்தராக இறங்குமா என்னன்னு பார்க்கணும். 200 day daily move average வந்து பார்த்தீங்கன்னா 21 ருபீஸ் 83 அதுக்கு கீழே இருக்குது. அதே மாதிரி 50 டேஸ் மூவிங் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் 50 பைசே அதுக்கு கீழேயும் இருக்குது இன்றைக்கி. ஸோ இந்த ஸ்டாக் ஃபர்தராக ஏதாவது 10 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து அந்த ஸ்டாக்கை வாங்கி ஹோல்ட் பண்ணி வச்சு பார்க்கலாம். மற்றபடி இந்த ஸ்டாக்கில் வந்து ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணி இதை விட நல்ல ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது, அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.